ஓம் Muruga போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று செவ்வாயில் முருகனை வழிபட்டால் பொன் பொருள் வருமானம் பெருகும் தங்கமே, என் செல்வமே. இன்று செவ்வாயில் நீ இதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகிறது. இந்த முருகனை நம்புகிறாய் தானே? இந்த முருகனை நம்பினால் முழுவதுமாக கேள், உனக்கு நல்லது நடக்கும். ஏன் தங்கமே எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? உன் முருகன் நான் இருக்கிறேன் தங்கமே. நீ புலம்புவது மிக தவறு, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றியுள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது கவலைப்படுகிறாயே. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சுத்தி இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களோடு இருப்பதை விட நீ விலகி இருப்பதுதான் சாலச் சிறந்தது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். மனமும் கண்ணாடியைப் போலத்தான் தங்கமே, உடையும் வரை யாரையும் காயப்படுத்தாது. நல்ல குணங்களோடு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. நீ முருகனின் பிள்ளை, தலை நிமிர்ந்து நிற்கணும். புரிந்து கொண்டவர்கள் புரிந்து வரட்டும் தங்கமே, புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். புரியாதவர்களுக்கு புரியாத புதிராகவே இருந்துட்டு போகட்டும். வாழ்க்கை சொர்க்கமாகுவதும் நரகமாகுவதும் உன் எண்ணங்களை பொறுத்துத்தானே அமைகிறது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. ஆசை, கோபம், தற்பெருமை, பொறாமை, கர்வம், அதீத சந்தோஷம் இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. உன்னை சுற்றி உள்ளவர்களில் இதில் ஏதேனும் ஒன்று இருந்தால் கூட அவர்களால் ஜெயிக்க முடியாது. கண்மணியே, வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியாக இருக்கணும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் இங்கு அதிகம் இருக்கிறார்கள். நிறைய அனுபவத்தை நீயும் பெற்றுவிட்டாய் அல்லவா? உன்னுடைய மனச்சாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதனுக்கு முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதனாலும் ஒரு பலனும் இல்லையே. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. அதை பார்ப்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை தங்கமே. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. முதலில் எப்படி இருந்தாய், இப்போது எப்படி இருக்கிறாய்? அதற்கு காரணம் என்ன? முன்னேற்றத்திற்கு காரணம் என்ன? வெற்றிக்கு காரணம் என்ன என்ற அடித்தளத்திலிருந்து யோசி.
எதுக்கென உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாயோ அதை விட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகுதுன்னு அர்த்தம். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் சாதகமாக இந்த முருகன் மாற்றித் தருவேன். நீ கலங்கியது அனைத்தும் போதும். நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. அருமையான நல்ல செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. எதற்கும் பயப்படாதே. இந்த முருகனை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று கலங்குகிறாய். என் தங்க பிள்ளையை, எப்போது என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டும் இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? உன் நாவில் முருகன் என்ற சொல் வந்தாலே நீ பயப்படுவதில் அர்த்தமே இல்லையே. என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? இந்த முருகன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா தங்கமே? மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். இன்று என் ஆலயத்துக்கு வா, செவ்வாய்க்கிழமை. நிச்சயமாக நான் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிகாட்டுவேன். நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. நீ நான் கூறும் ஆலோசனைப்படிதானே நடக்கிறாய். அதில் எதுவும் சிறிதும் குறைவில்லை. துன்பங்கள் எல்லாத்தையுமே சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றியும் பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் கோழை போல் அழுகிறாயே, அழக்கூடாது. உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. உன் முருகன் நான் உனக்காக எல்லாவற்றையும் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு இந்த முருகனே துணை என்று இருக்கிறாய் தானே. என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் நீ நினைத்தது நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல் வலுப்பெற்று விட்டது தங்கமே. இனி எல்லாம் உன்வசமாகிவிடும். நீ பார்த்து கொண்டே இரேன். காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் தலை நிமிரச் செய்யப் போகிறேன். இந்த முருகன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து விட்டாய்தானே. இது உன் முருகனின் சத்திய சுபவாக்கு தங்கமே. என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. உன்னை கோ காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுத் தருவேன். நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். என் தங்கமே, நீ என்னிடம் உன் தேவையை வேண்டினால்தான் ஆசீர்வாதம் செய்வேன் என்று அல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்யணும்னு எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் வாழ்க்கையின் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய்துவிடு. இதற்கு நிச்சயம் உன் முருகன் நான் உதவி செய்வேன். இதை விட்டுட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பால் எதுவும் மாறிவிடுமா? மாறாது தங்கமே.
உன் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். எந்த அளவுக்கு என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் மீது முழு நம்பிக்கை வைக்கணும் தங்கமே. இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதை அடைய முயற்சிகள் மேற்கொண்டு நீ சென்று கொண்டே இரு. வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேற உன் முருகன் நான் துணை இருப்பேன். உன் முன்னேதான் நான் இப்போது சென்று கொண்டிருக்கிறேன். தைரியமாக என் பின்னால் வா. நீ எதை செய்தாலும் எதை நோக்கி பயணித்தாலும் எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டுமாகத்தான் இருக்கும். நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். இந்த முருகன் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நானும் வந்து கொண்டே இருப்பேன் என்பதை நம்பு தங்கமே, மறக்கக்கூடாது. உன் மனமானது, உன் யுத்தியானது, உன் கலக்கமானது, பயமானது அத்தனை தேவையற்ற தோற்றத்தையும் வெளியில் எடுக்கத்தான் இத்தனை நிகழ்வுகளை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்ட இந்த முருகனின் ஆசீர்வாதங்களோடு நிச்சயம் வந்தடையப் போகிறது. இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவது அல்ல, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது, மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கப் போகிறது. இனி எந்த ஒரு தவறான தகவல்களும் நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் இந்த முருகன் நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் முருகன் அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சு மெத்தை போன்ற மிருதுவான பாதையாக மாற்றப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தம் மட்டுமே உன் வாழ்க்கையில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேற்றம் மாறும் என்று நினைத்தாய்தானே, அது நடக்கப் போகிறது. நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது. அற்புதமாக நடக்கப் போகிறது. அதிசயப்படுவாய், ஆனந்தப்படுவாய். ஓம் Muruga போற்றி போற்றி.